என் தேவேந்திர உறவுகளுக்கும் வணக்கம். இந்த பதிவு எதுக்கு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து தீபக் அண்ணனுக்கு வந்து முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி வருது. இப்போ எல்லாருமே வந்து அங்கே போகிறதுக்கு ஆசைப்படுறாங்க. ஆனால் யாராலையும் போக முடியல. ஏன்னா அங்கே ஒரு 144 மாதிரி ஒரு தடை பண்ணி வச்சுருக்காங்க. அந்த கிராம மக்கள் மட்டும்தான் அங்கே வந்து போய் அஞ்சலி செலுத்தணும், பக்கத்துலேருந்து அந்த உறவு முறைகளை யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணுமே தவிர யாரும் வந்து அனுமதி இல்லாமல் யாரும் அங்கே போயிடாதீங்க. வாகனத்தை பறிமுதல் பண்ணிட்டு அவங்க மேலே வழக்குகள் போட்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 150 பேர் மேலே போட்டிருக்காங்க அங்கே உள்ள நாங்கள் கேட்கும்போது. அதனால இளைஞர்கள் யாரும் அங்கே போகிறதுக்கு தயாராக இருக்க வேணாம். அங்கே போகிறது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தவிர்த்துருங்க. அதுக்கான உண்டான செலவுகளை நீங்கள் பண்ணுறதுக்கு நீங்கள் உங்கள் ஏரியாவிலேருந்து புக்ஸு, நோட்ஸு, பேனா இல்லை அன்னதானம் இது மாதிரி ஏதாச்சும் பண்ணுங்க தீபக் அண்ணனுக்காக. நம்ம வந்து அங்கே போய் தான் பண்ணணும் இல்லை, சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது. நம்ம சட்டத்தையும் கொஞ்சம் மதிக்கணும், புரிஞ்சுக்கோங்க. ஏன் எதனால சொல்கிறேன்னா, இப்போ 2-3 நாளாவே பார்த்தீங்கன்னா அதிகமாக அந்த ஏரியாவில் வந்து போலீஸ் நிறைய பேர் போட்டிருக்காங்க. சரிங்களா? யாரும் அந்த ஊரில் வந்து போக முடியாத அளவுக்கு போட்டிருக்காங்க. அங்கே உள்ள இப்போ தினேஷ் மல்லர் அண்ணன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் நேற்று ஒரு வீடியோவில் பதிவிட்டிருந்தாங்க, நானும் பார்த்துருந்தேன். நீங்கள் தேவையில்லாமல் செலவு பண்ணிட்டு வர்றதுக்கு அந்த செலவு பண்ணுற பணத்தை நீங்கள் 5000 10,000 செலவு பண்ணுற பணத்தை நீங்கள் ஒரு அன்னதானமோ ஏதோ ஒன்று நீங்கள் பண்ணுங்க அண்ணனுக்காக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் வழிபடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொன்னால், அண்ணனை பற்றி யாருமே தப்பாக எடிட் பண்ணுறதோ இல்லை அருவா வச்சுக்கிட்டு காலில் தூக்கி விட்டு இந்த மாதிரி யாரும் எடிட் பண்ண வேணாம், புரிஞ்சுக்கோங்க. நாங்கள் பழிக்கு பழி தீர்ப்போம், நாங்கள் ரிவெஞ்ச் எடுப்போம், அந்த மாதிரி யாரும் சொல்லிடாதீங்க. எல்லாமே நீங்கள் சொல்கிறதுனால எல்லாம் வலைதளத்தை எல்லாம் போயிட்டு தான் இருக்குது. அது ஃபோட்டோ வீடியோ எதுனாலும். அதனால் யார் யார் ஐடியில் போகுது, யார் அதை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே வந்து கைது பண்ணுற நிலைமைக்கு இருக்குது. யாரும் தயவு செஞ்சு யாரும் பண்ணிடாதீங்க, புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு அண்ணனோட நினைவஞ்சலி நல்லபடியாக நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வலைதளத்தில் நார்மலாக ஒரு ஸ்டேட்டஸ் வைங்க, புத்தக புரட்சியாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ வைங்க. ஆனால் தயவு செஞ்சு அருவா, கத்தி, ஒரு சில பதிவுகள் வந்து போடாதீங்க, எதுவுமே தவிர்த்துருங்க. நல்லபடியாக நடக்கணும், எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் வந்து குரு பூஜை முடிஞ்சு அவங்க உள்ளூர் மக்கள் மட்டும் சாமி கும்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நல்லபடியாக நடக்கணும். அதை எடுத்துக்கிட்டு பண்ணுங்க. நாளைக்கு என்ன நாங்கள் சபதம் எடுக்க போகிறோம் அப்படின்னா, தீபக் அண்ணனுக்காக கல்வி ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் தான் நாங்கள் வளர்ச்சி அடையணும் அப்படின்னு நினச்சி நாங்கள் சபதம் ஏற்றுக்கிறோம். அதே போல் உங்கள் பகுதியில் உள்ள இளைஞர்கள் யார் யார் முக்கியமானவங்களும் உங்களுக்கு தெரியும். அவங்கள்ட்ட இது மாதிரி பதிவிடுங்க, நாங்கள் அதுபடி நாங்கள் வழி நடத்துகிறோம், நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லி உங்கள் இளைஞர்கள் இதுமாரி பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் சரியாக இருக்கணும்னா நல்ல வழியில் பயணிங்க, நல்லதே நடக்கும். தேவேந்திர உறவுகளுக்கு ஒரு இனியாவது ஒரு நல்ல வழி பிறக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வே? அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே? இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில்.